வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான புதிய தகவல். ஆறு வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் கைபேசி பயன்படுத்த தடை. மும்பை ரயில் குண்டுவெடிப்பு வழக்கு பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பின்னர் குற்றவாளிகள் பனிரெண்டு பேர் விடுதலை. செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி ஆரம்பம். தொடர்பன இலங்கை செய்திகள். அஸ்வெசும கொடுப்பனவுக்காக மேன்முறையீடு செய்வதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைகின்றது. இந்நிலையில் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்காக பயனாளர்களிடமிருந்து சுமார் முப்பதாயிரம் மேன்முறையீடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை இன்றைய தினத்திற்கு பின்னர் குறித்த மேன்முறையீடுகள் மீளாய்வு செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதேச செயலகங்களில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள மேன்முறையீட்டு குழுவினரால் இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. மீளாய்வு நடவடிக்கைகளின் பின்னர் அனைத்து பிரதேச செயலகங்களின் ஊடாக மேன்முறையீடுகள் நலன்புரி நன்மைகள் சபைக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பயனாளர்கள் தெரிவு செய்யப்பட்டு ஆஸ்வெசும கொடுப்பனவை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஆறு வயதிற்குட்பட்ட சிறுவர் சிறுமிகள் கைபேசிகளை பயன்படுத்துவதற்கு பெற்றோர் அனுமதிக்க கூடாது என மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் வலியுறுத்தியுள்ளார். சிறுவர்கள் உலகை வெல்ல வாய்ப்பளியுங்கள் என்ற தொனிப்பொருளில் விகாரமகாதேவி பூங்காவில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆரம்ப வயதுகளில் குழந்தைகள் திரை செயல்பாடுகளில் மட்டுமல்லாமல் கற்றல், சமூக தொடர்பு மற்றும் விளையாட்டு போன்ற பன்முக வளர்ச்சிகளிலும் ஈடுபட வேண்டும். பெற்றோர் குழந்தைகளுக்கான வளர்ச்சி சூழலை அமைத்துக் கொடுக்க வேண்டும். சிறுவர்களின் மனநலத்தையும் உடல் வளர்ச்சியையும் கருத்தில் கொண்டு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் இது தொடர்பாக விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டியது அவசியமாகும் என அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். இடைநிறுத்தப்பட்ட யாழ் செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று மீள ஆரம்பமாகியுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அபிவிருத்தி பணிகளின் போது மனித எண்புகள் எச்சங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய கடந்த மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் முதலாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பமாகின. அப்பகுதியில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக மே மாதம் பதினேழாம் தேதி அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. பின்னர் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அகழ்வு பணிகள் மீள ஆரம்பமாகி ஜூன் மாதம் ஏழாம் தேதியோடு முதலாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவுக்கு வந்தன.
மொத்தமாக ஒன்பது நாட்கள் இடம்பெற்ற செம்மணி மனித புதைக்குழியின் முதலாம் கட்ட அகழ்வு பணியில் பத்தொன்பது எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளை நாற்பத்தைந்து நாட்கள் மேற்கொள்வது எனவும் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை சிறிய இடைநிறுத்தங்களுடன் அகழ்வு பணிகளை மேற்கொள்ளவும் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தால் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட முதல் பதினைந்து நாட்களுக்கான அகழ்வு பணிகள் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தொடக்கம் ஜூலை மாதம் பத்தாம் தேதி வரை என பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றன. முதலாம் கட்ட அகழ்வு மற்றும் இரண்டாம் கட்டத்தின் முதல் பதினைந்து நாட்கள் இடம்பெற்ற அகழ்வு மொத்தமாக இருபத்தி நான்கு நாட்கள் இடம்பெற்றது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் இருந்து இதுவரை அறுபத்தைந்து எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் பாடசாலை புத்தகப்பை, சிறுமிகளின் ஆடைகள், பாதணிகள், காற்சங்கிலிகள், சிறிய பிளாஸ்டிக் வளையல்கள், பிளாஸ்டிக் பூமாலை உட்பட பல்வேறு சான்று பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று காலை மீள ஆரம்பமாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த பெருந்திருவிழாவை முன்னிட்டு கொடிச்சீலை வடிவமைப்பாளர்களிடம் காளாஞ்சி கையளிக்கும் நிகழ்வு இன்று காலை இடம்பெற்றது. வள்ளியம்மை திருக்கல்யாண படிப்புடன் பந்தற்கால் நாட்டுதல் நடைபெற்று பாரம்பரிய முறைப்படி கொடிச்சீலை வடிவமைப்பாளர்களுக்கான காளாஞ்சி எடுத்துச் செல்லப்பட்டது. நல்லூரிலிருந்து கல்வியங்காட்டுக்கு மாட்டு வண்டியில் காளாஞ்சி எடுத்து செல்லப்பட்டு பாரம்பரிய முறைப்படி பெருந்திருவிழாக்கான பத்திரிகைகளும் காளாஞ்சியும் கையளிக்கப்பட்டன. அலங்கார கந்தனாக அடியர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் நல்லூர் கந்தசுவாமி பெருமானுக்கான வருடாந்த பெரும் திருவிழா இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது.
இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலை தொடர்பாக எதிர்வரும் ஐக்கிய நாட்டு கூட்டத்தொடருக்கான கடிதத்தை அனுப்புவதற்கான கலந்துரையாடல் இன்று யாழ்ப்பாணம் தனியார் விடுதியில் நடைபெற்றது. தமிழ் தேசிய பேரவையின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட கலந்துரையாடலில் சிவில் அமைப்புகள், கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் என பலரும் பங்கு பெற்றிருந்தனர். நிகழ்வில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தன், பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராஜா கஜேந்திரன், சுரேன் குருசாமி, பொன்னுத்துரை, ஐங்கரநேசன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் மற்றும் சிவில் அமைப்புகள், பொது அமைப்புகளைச் சேர்ந்தோர் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
நாங்கள் தமிழ் இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் தொடர்பாக ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் தமிழ் அரசியல் கட்சிகள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பொது அமைப்புகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் போன்ற பலருக்கு அழைப்பு விடுத்திருந்தோம். அந்த வகையில் வந்து அந்த கூட்டம் தமிழரசு கட்சி உடைய தலைவர், செயலாளர் மற்றும் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை தவிர்ந்த மற்ற அனைத்து கட்சிகளுடைய பிரதிநிதிகளும் அதே போன்று மனித உரிமைகள் சார்ந்து செயல்படுகின்ற அமைப்புகளுடைய பிரதிநிதிகளும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் கலந்து கொண்டவை. இந்த கூட்டத்துடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது, அண்மைய காலமாக தமிழ் மக்களுக்கு நடைபெற்ற இனப்படுகொலைக்கான பொறுப்பு கூறல் என்ற விடயம் சர்வதேச அரங்கிலே ஜெனீவா மனித உரிமை பேரவையிலே முடக்கப்பட்டிருந்தது. தீர்மானங்கள் காலங்காலமாக நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானங்கள் எந்த விதத்திலையும் செயல் வடிவத்திலே முன்னெடுக்கப்படாமல், ஆனால் ஏதோ அங்கே நடக்கிறதாக வந்து ஒரு தோற்றப்பாட்டை காட்டி பாதிக்கப்பட்ட மக்களும் கணிசமாக ஏமாற்றப்பட்டு பொறுப்பு கூறலுக்கான வாய்ப்புகளும் அதுக்குரிய சாட்சியங்களும் படிப்படியாக இழந்து போகின்ற ஒரு நிலைமைதான் தொடர்ச்சியாக இருந்தது. இன்றைய காலகட்டத்திலே அது முற்று முழுதாக முடிவுக்கு வருகின்ற அபாயம், தமிழ் மக்களுடைய இனப்படுகொலைக்கான பொறுப்பு கூறல் விஷயம் முற்று முழுதாக முடிவுக்கு வருகின்ற ஒரு அபாயம் ஏற்படுகின்ற அளவுக்கு நிலைமைகள் மோசமடைந்திருந்தன. விசேஷமாக இந்த தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிற்பாடு ஐநாவுடைய அலுவலகமே, இலங்கையிலே இருக்கக்கூடிய ஐநாவுடைய அலுவலகமே ஒரு ஒரு அரசுக்கு உடைய ஒரு அங்கமாகவும் அரசினுடைய அரசுக்கு ஒரு அங்கீகாரத்தை தேடி கொடுக்கின்ற ஒரு ஒரு வடிவத்திலே செயல்படுகின்ற அளவுக்கு நிலைமைகள் மோசமடைந்திருந்தது. பரவலாக வடகிழக்கிலே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்கள் உடைய அமைப்புகளுடைய கருத்தாக இருந்தது. இந்த விடயம் தொடர்பாக ஐநா உடைய மனித உரிமை ஆணைக்குழுவுக்கும் அதே போன்று அங்கே இருக்கக்கூடிய மனித உரிமை ஆணைய ஆணையாளருடைய அலுவலகத்துக்கும் வந்து இந்த விஷயங்கள் எழுத்து மூலமாக கூட அவர்கள் முறைப்பாடு செய்தும் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் கட்டித்தனமாக இன்றைக்கு ஐநாவுக்குள்ளே இருக்கக்கூடிய பலவீனத்தை பயன்படுத்தி தமிழருடைய இனப்படுகொலைக்கான சர்வதேச பொறு பொறுப்புக்கூறல் என்ற கோரிக்கையை முற்றுமுழுதாக முடக்குவதற்கு ஒரு புது உத்தியொன்றை கடைபிடிக்க தொடங்கினது. விசேஷமாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் வந்து அரசாங்கம் ஒரு புதிய சுயாதீன பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ஸ் ஆஃபீஸ், சுயாதீன public prosecutors office, independent public prosecutors office என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி ஏஜிஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பதிலாக உருவாக்கி அதனூடாக அனைத்து விடயங்களையும் நேர்மையாக கடைபிடிக்கலாம் என்ற ஒரு போலியான நம்பிக்கையை ஐநா ஊடாகவே கட்டியெழுப்புறதுக்குரிய ஒரு முயற்சி மிக தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டது.
ஊடகவியலாளர்களுக்கு நன்றி. மக்கள் பிரச்சினைகளை வெளிக்கொணருங்கள். சேவை செய்ய மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச சபை காத்துக் கொண்டிருக்கிறது என தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் தெரிவித்துள்ளார். ஊடகங்களில் பார்த்தேன், பெரிய கல்லாறு பாலத்தின் கீழ் வடிச்சல் குழாய்கள் குப்பைகளால் அடைக்கப்பட்டிருந்ததாக செய்தி வந்தது. மூன்று நாட்களுக்குள் உடனடியாக அதனை சீர் செய்ய நடவடிக்கை எடுத்தேன். மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர் மேகசுந்தரம் தெரிவித்துள்ளார். மட்டு கல்லாறு பாலத்தின் வடிச்சல் குழாய்கள் சுத்தம் செய்யும் பணிகள் இன்றைய தினம் ஆரம்பமானது. மட்டக்களப்பு கோட்டை கல்லாறு பாலத்தின் வடிச்சல் குழாய்கள் மணலால் மற்றும் புட்களால் அடைக்கப்பட்டதால் மழைக்காலத்தில் வெள்ள நீர் கடலுக்குள் வழிந்தோட முடியாததை அடுத்து மட்டக்களப்பு மற்றும் குடிமனைகள், வயல் நிலங்கள் வெள்ள நீரில் மூழ்கி பாதிக்கப்பட்டது. எனவே அடைக்கப்பட்டுள்ள இந்த பாலத்தின் வடிச்சல் குழாய்களை சீர் செய்து விவசாயிகளையும் மக்களையும் இந்த அழிவிலிருந்து உரிய அதிகாரிகள் காப்பாற்றுமாறு மாவட்ட கமக்கார சங்கங்களின் சம்மேளன செயலாளர் நிரஞ்சன் கோரிக்கை விடுத்துள்ளார். கோரிக்கை விடுத்து மூன்று நாட்களுக்குள் மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் உடனடியாக அதனை சுத்தப்படுத்தி ஆற்று நீர் வழிந்தோட நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். அம்பாறை மாவட்டத்தில் உள்ள மழை வெள்ள நீர்கள் மற்றும் இங்கினியா கலைக்குளத்தின் மேலதிக நீர் மண்டூர் வெல்லாவெளி பிரதேசங்களில் இருந்து வருகின்ற வெள்ள நீர் இந்த பாலத்தின் ஊடாக வடிந்து கடலுக்கு செல்லும். இவ்வாறான நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி நான்கு சுனாமி அனர்த்தத்தினால் முற்றாக பாதிக்கப்பட்டு இந்த பாலத்தை ஜப்பான் மக்களால் நன்கொடையாக வழங்கப்பட்டு நிதியினை கொண்டு இந்த பாலம் அமைக்கப்பட்டு பாவனைக்கு திறந்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நேற்றைக்கு முன்தினம் ஒரு ஊடக ஊடகத்தின் வாயிலாக நான் தெரிந்து கொண்ட விடயம் என்னன்னு சொன்னால், ஒரு மன்மதி நெறி பற்றி பிரதேச சபைக்கு உட்பட்டு பெரிய கல்லாறு கோட்டக்கல்லாறு இணைக்கும் இந்த பாவி, இந்த பாலத்தின் கீழ் பாரிய அடைப்புகள் இருந்ததை நான் பார்த்திருந்தேன். இருந்தும் இது எங்களுடைய மன்மத நெறி பற்றிக்கு சொந்தமாக, எங்களுக்கு பிரதேசத்துக்கு சொந்தம் இல்லாட்டியும் எங்களுடைய ஏனைய நிறுவனங்கள் இது ஒரு ஆர்டிஏக்கு சொந்தமான பாலமாக இருந்தாலும் நான் அதை எங்க என்னை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த நிறுவனங்களுக்கு என்னென்ன பிரச்சனையோ என்னென்ன தேவையோ அனைத்து அரசாங்க நிறுவனம், தனியார் நிறுவனம் அனைத்தையும் ஒன்று சேர்த்து அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறது தான் என்னுடைய முதலாவது கட்டம். என்னுடைய கட்சியும் அதைத்தான் என்னோட எனக்கு சொல்லியிருக்கிறது. உங்களுடைய தமிழரசு கட்சியில கொள்கை ரீதியாகவும் இது உண்மையில் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய இலங்கையில் இலங்கை உலகிலேயே பாரிய ஒரு முதுகெலும்பு என்று சொல்ல அழைக்கப்படுவது என்னன்னு சொன்னால் இந்த விவசாயம். விவசாயம் இந்த மழை காலம் வெள்ள காலங்களில் இந்த தண்ணீர்கள் விவசாய ஒரு வயல்வெளியிலே நிரம்பி குளங்கள் நிரம்பிய பிற்பாடு இந்த தண்ணீர் வந்து நேரடியாக கடலுக்கு செல்வதற்கு முதலாக மண்டூர் தொடக்கம் ஏனைய கிராமங்களிலே இருக்கின்ற அனைத்து ஊர்களிலேயும் தண்ணீர் வந்து இந்த பாவியோரமாக போய் பெரிய கல்லாறு மோத்துவாரத்தின் ஊடாகத்தான் தண்ணீர் செல்வது வழமை. அது போகின்ற அந்த தண்ணீர்கள் போக இயலாமல் பாதி ஒரு அடைப்போடு தான் இந்த பாவி இருக்கிறது. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட குழாய்கள் இருந்தும் அதில் கிட்டத்தட்ட ஐம்பது குழாய்களுக்கு மேலாக அடைக்கப்பட்டிருக்கிறது. அதை நேரடியாக நாங்கள் களத்தில் இறங்கி எங்களுடைய மக்களுக்காக இந்த வேலையை நான் நேரடியாக செய்து கொண்டிருக்கிறேன்.
தொடர்பான உலகச் செய்திகள். கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இடம்பெற்ற மும்பை ரயில் குண்டுவெடிப்பு சம்பவங்களில் தண்டனை விதிக்கப்பட்டிருந்த பனிரெண்டு பேரையும் விடுதலை செய்து மும்பை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை பதினோராம் தேதி மும்பையின் புறநகரில் உள்ள ஏழு ரயில்களில் வெடிகுண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருந்தன. இதில் நூற்று எண்பத்தெட்டு பேர் கொல்லப்பட்டதுடன் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டு ஒன்பது ஆண்டுக்குள் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. நூற்று தொண்ணூற்றி இரண்டு பேரிடம் சாட்சியங்களும் பதிவு செய்யப்பட்டிருந்தன. இதன்படி கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு விசாரணைகளின் நிறைவாக ஐந்து பேருக்கு மரண தண்டனையும் ஏழு பேருக்கு ஆயுள் தண்டனையும் விதிக்கப்பட்டிருந்தது. இந்த தரப்பிற்கு பின்னர் மகாராஷ்டிர அரசு குற்றவாளிகளின் மரண தண்டனையை உறுதி செய்ய கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. அதே நேரத்தில் தண்டனையை எதிர்த்து மும்பை உயர் நீதிமன்றத்தில் பிரதிவாதிகளின் மேல்முறையீடுகள் செய்துள்ளனர். இந்த நிலையில் விசாரணை நீதிமன்றம் உத்தரவை ரத்து செய்து உயர் நீதிமன்ற நீதிபதிகளான அனில் கிலோர் மற்றும் ஷியாம் சந்தக் ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிரான வழக்கை நிரூபிக்க அரசு தரப்பு தவறவிட்டதாகவும், எனவே குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீதான குற்றச்சாட்டை நம்புவது கடினம் என நீதிபதிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனவே அவர்களின் தண்டனையை ரத்து செய்யப்பட்டு தள்ளுபடி செய்யப்படுவதாக மும்பை உயர்நீதிமன்றம் அமர்வு கூறியுள்ளது. விசாரணையின் போது மீட்கப்பட்ட வெடிப்பொருட்கள், ஆயுதங்கள் மற்றும் வரைபடங்கள் குண்டு வெடிப்புகளுடன் தொடர்பில்லாததாக தெரிகிறது என்றும் நீதிமன்ற அமர்வு சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் குண்டு வெடிப்புகளில் என்ன வகையான குண்டுகள் பயன்படுத்தப்பட்டன என்பதை அரசு தரப்பு நிரூபிக்க தவறியுள்ளதாகவும் மும்பை உயர்நீதிமன்றம் அமர்வு தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் நடந்த பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பின்னர் குற்றவாளிகள் பன்னிரண்டு பேரை நீதிமன்றம் விடுவித்து தீர்ப்பளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உணவு ஒவ்வாமை காரணமாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டுள்ளது. எழுபத்தைந்து வயதான நெதன்யாகு குடல் அலர்ஜி மற்றும் நீரிழிவு ஆகிய நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்காக அவர் நரம்பு வழியாக திரவங்களை பெறுகிறார் என்றும் ஒரு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நெதன்யாகு உடல் நலத்தில் முன்னேற்றம் காணப்படுவதாகவும் அவர் வீட்டிலிருந்தே மூன்று நாட்கள் பணிபுரிவார் என்றும் அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் வருடாந்திர மாநாடு சமீபத்தில் சிங்கப்பூரில் நடைபெற்றது. இதில் பல முக்கிய தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அதன்படி வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டுகளின் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிகளை நடத்தும் உரிமை இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் கிரிக்கெட் சபைக்கு வழங்கப்பட்டுள்ளது. சமீப காலங்களில் டபிள்யூ டி சி இறுதிப் போட்டிகளை வெற்றிகரமாக நடத்திய இங்கிலாந்தின் திறமையை அங்கீகரித்து இந்த முக்கிய முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ஐ சி சி தெரிவித்துள்ளது. லார்ட்ஸ் மைதானத்தில் நடைபெற்ற கடைசி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி பட்டத்தை வென்றது குறிப்பிடத்தக்கது. இந்த முடிவுகள் டெஸ்ட் கிரிக்கெட்டின் முக்கியத்துவத்தையும் இங்கிலாந்தின் மரபணுக்களையும் வலியுறுத்தும் வகையில் அமைந்துள்ளன. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.